நீட் தேர்வில் கோவை ஆகாஷ் கல்வி நிறுவனத்தில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் முன்னணி தரவரிசையில் இடம் பிடித்து அசத்தல் அகாடமி பயிற்சி மையத்தில் நடைபெற்ற பாராட்டு விழா நிகழ்ச்சி இந்தியாவில் மருத்துவ மற்றும் பொறியியல் படிப்புக்கான நீட் தேர்வு மற்றும் ஜேஇஇ போன்ற போட்டித் தேர்வுகளில் மாணவர்களை தயார்படுத்தும் விதமாக ஆகாஷ் கல்வி நிறுவனங்கள் சார்பாக மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி வழங்கப்பட்டு வருகின்றது இந்நிலையில் அண்மையில் மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் ஆகாஷ் கல்வி நிறுவனங்களில் படித்த மாணவ மாணவிகள் தரவரிசையில் முன்னணி இடங்களை பிடித்து அசத்தியுள்ளனர் இதில் கோவையை சேர்ந்த மாணவர்கள் ஆர் மதுநந்தன் மற்றும் கவின் ஆகியோர் நீட் தேர்வில் தேசிய அளவில் அறுநூற்றி பத்தொன்பது மற்றும் தொள்ளாயிரத்தி தொன்னூத்தி ஆறு என மிக சிறந்த தரவரிசையுடன் முன்னணி பெற்று அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளனர் இந்நிலையில் சிறந்த மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவியர்களுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி கோவை அவினாசி சாலை பீலமேடு பகுதியில் உள்ள ஆகாஷ் தேர்வு பயிற்சி மையத்தில் நடைபெற்றது இதில் மாணவ மாணவியர்களுக்கு ஆகாஷ் பயிற்சி மையம் சார்பாக மலர் மாலைகள் அணிவித்தும் கேடயங்கள் வழங்கியும் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது இதில் ஆசிரியர்கள் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் மற்றும் ஆகாஷ் நிறுவன நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் தொடர்ந்து இது இதுகுறித்து ஆகாஷ் நிறுவனத்தின் கல்வி மற்றும் வணிக தலைமை நிர்வாகியான தீரஜ்குமார் மிஸ்ரா கூறியதாவது நீட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்வில் எங்கள் மாணவர்கள் பெற்றுள்ள அபூர்வ வெற்றிக்கு நாம் பெருமைப்படுகின்றோம் நாடு முழுவதிலும் இருந்து மாணவர்கள் பங்கேற்கும் இந்த தேர்வில் இந்த அளவிலான மதிப்பெண்கள் பெறுவது ஒரு சாதனையே இந்த வெற்றி மாணவர்களின் கடின உழைப்பு மற்றும் மனப்பூர்வ முயற்சிகள் மட்டுமல்லாது அவர்களதின் பெற்றோர்கள் ஆதரவும் எங்கள் கல்விக்குழுவின் முழுமையான ஈடுபாடும் வெளிப்படுவதாக அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது அனைவருக்கும் வணக்கம் என்னோட நேம் மலர் செல்வன் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் ஏரியா சீல் சேட்ட இருக்கேன் இன்றைக்கு ஒரு இனியா இனிய பொழுது ஏன்னு கேட்டிங்கன்னா நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு அதில் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் பீலமேடு பிரான்ச்சிலிருந்து மதுநந்தன்ற பையன் அறுநூத்தி பதினஞ்சு மார்க் எடுத்து அறுநூத்தி பத்தொன்பதாவது ஆல் இந்தியா ரேங்க் ஸ்கோர் பண்ணியிருக்காரு அது போக நம்மளோட ஸ்டூடெண்ட் கவின் அறுநூத்தி ப அறுநூத்தி ரெண்டு மார்க் எடுத்து ஆல் இந்தியா ரேங்க் ஒன் நைன் நைன் சிக்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்காரு இது போக மேலும் பத்து மாணவர்கள் வந்து ஐயாயிரம் ரேங்கில் ஆகாஷ் எஜுகேஷ்னல் சர்வீசஸ் கோயம்புத்தூர்லேருந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க ஆல் ஓவர் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டாப் டெனில் டாப் ஃபைவ் ரேங்க்ஸ் வந்து ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க இது வருஷம் வருஷம் ஒரு தொடர் அது எங்களோட தொன்று தொற்று தொடர்கூறிய ஒரு பாரம்பரியமாக இருக்குது எந்த வருஷம் நீட் எக்ஸாம்ஸ் ரிசல்ட்ஸ் எடுத்து பார்த்தா அதில் ஆகாஷ் தான் டாப்பில் இருக்குது ஸோ இந்த வருஷமும் அதே மாதிரி ஆகாஷ் எஜுகேஷ்னல் சர்வீசஸ் டாப் டென்னில் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபார் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் ஸோ நீட் எக்ஸாம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேலஞ்சிங்கான எக்ஸாமாக இருந்தது இருந்தாலும் எங்களோடய பாட திட்டமைப்பு மற்றும் டெஸ்டிங் எக்கோசிஸ்டம் மூலியமாக எங்கள் டீச்சர்ஸ் எஃபர்ட்ஸ் போட்டு ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஆல் இந்தியா ரேங்க்கில் நல்ல இடம் பெற வச்சுருக்காங்க கோயம்புத்தூர் பீலமேடு பிரான்ச் மற்றும் கோயம்புத்தூர் ஆரஸ்புரம் பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஒவ்வொரு மினிமம் ஒரு அஞ்சு மாணவர்கள் டாப் தௌசண்ட் ரேங்க்ஸ்க்குள்ளே எடுத்துக்கிட்டே இருக்காங்க இது எங்களோட கண்டினியூஸ் அச்சீவ்மெண்ட் ஆஃப் எங்களோட டீச்சர்ஸ் எங்களோட ஆகாஷ் ஸ்டாஃபோட கம்ப்ளீட் கமிட்மெண்ட் மேலும் ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸோட ஃபுல் கோஆப்ரேஷனோட வருஷ வருஷம் எங்களோட ஆகாஷ் எஜுகேஷ்னல் சர்வீசஸ் லிமிடெட் நீட் மற்றும் ஐஐடியில் சிறந்த இடத்தை பெற்றுக்கி இதுக்கு அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் மற்றும் நன்றிகள் நன்றி